திராவிட கட்சிகளை கடுமையாக விமர்சித்த kannadhasan தான் ஒரு காலத்தில் கடுமையாக புகழ்ந்தும் தள்ளினார். பூத்தது புதுமை புலர்ந்தது பொழுது பொங்கின தமிழரின் முகங்கள், பூத்தது புதுமை புலர்ந்தது பொழுது பொங்கின தமிழரின் முகங்கள், காத்தது கடமை கண்ணியம் எனவே கனிந்தது சென்னையில் காலம். ஆர்த்தெழுந்தனரால் அன்பு கொண்டனரால் அளித்தனர் வாக்கினை மக்கள், பார்த்தவர் வியக்கும் பண்புடன் மேலும் பணியினை தொடர்ந்திடும் கழகம். நல்லவர் தோழர் நயத்தகு திறமை நாடிடும் திராவிட மக்கள், வல்லவர் என்றே வாக்குகள் தந்தார், வல்லவர் என்றே வாக்குகள் தந்தார், வணங்கியாம் ஏற்றனம் பெரியீர். சொல்லொடும் செயலில் தூய்மையே மிளிர தொண்டுகள் செய்வதை காண்பீர். வில்லெனக் கிளம்பும் நல்லிளம் வருதி, வில்லெனக் கிளம்பும் நல்லிளம் வருதி, விளங்குவான் வழங்குவான் வாழ்வே, விளங்குவான் வழங்குவான் வாழ்வே.